Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம COGNIZANT work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் இது night shift job. So Monday to Friday work பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் certification in M S Excel. So இல்லைனா எம்எஸ் எக்ஸலில் நீங்கள் ஒர்க் பண்ண மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும் இந்த ஜாபுக்கு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருக்கிற ஆஃபீஸுக்கு தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது completely work from home opportunity தான். அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அஞ்சாந்தேதி மார்ச் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது completely work from home job தான் இது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷரும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களும் இது இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எம்எஸ் எக்ஸலில் கொஞ்சம் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் இருக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் எழுதவும் படிக்கவும் நல்லா தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஜாபு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.